காலையில் ஒருத்தர் இந்த கடலுக்கு ஏதோ பொட்டி எடுக்கிறாரு, மீன் பிடிக்க வந்திருக்காருன்னு நினச்சேன். ஆனால் இந்த கேரளா கடற்கரையில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பாருங்க, இந்த மாடு வெட்டினது, ஆடு வெட்டினது, இந்த வேஸ்டேஜ் எல்லாம் கொண்டு வந்து கடலுக்குள்ளே வீசுகிறாங்க. இதுதான் இந்த கேரளாவில் நடந்துட்டு இருக்கிற ஒரு வேலைத்தனம் பாருங்கள். காலைல ஆறு மணிக்கு கொண்டு வந்து கடலில் வீசிடுறாங்க மாட்டு கழிவுகளெல்லாம். எப்படி போட்டில் வந்தார் காலையில் கொண்டு கொண்டு வந்து வீசுறாரு பாருங்க. ஆ மக்கள் குளிக்கிற இடம் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. கேரளாவில் வர்கலாவில் காலையில் ஆறரை மணிக்கு இது நடந்துட்டுருக்குது. இது ரெகுலராக நடக்குதாம்மா. இங்கே பாருங்கள் எத்தனை வேஸ்டேஜ் கொண்டு போடுறாரு, அளவில்லா வேஸ்டேஜ் தூக்கி தூக்கி உள்ளே வீசிடுறாரு. இது என்னன்னா தண்ணி அடித்து அடித்து மறுபடியும் கொண்டு கரையில் தான் சேர்த்து கொஞ்சம் தூரம் உள்ளே எடுத்து போய் கொஞ்சம் வேறு பக்கம் கொண்டு இறக்கிடு, அவ்வளோதான். அங்கேயே டப்பா கழுவிடுறாங்க. இதுதான் கேரளா ஸ்டைல்.